இதுல வேற இன்னைக்கு ரெண்டு நாளா பாஜகவில் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் இன்னும் இரண்டு நாட்களில் இணைகிறார், அண்ணாமலை தலைமையில் இணைகிறார். அட வெக்கங்கட்ட வேளா, அட அட புள்ள முடிக்கிற கும்பலே, உங்களுக்கு வெக்கமா இல்லையாடா? யாரை இணைய சொல்ற? அப்படி கட்சி விட்டு கட்சி தாவணும்னா ஏழு முறை நீ வழக்கு போட்ட, மூணு முறை ஜெயில போட்ட, குண்டர் சட்டம் போட்ட, இருநூத்தி முப்பது நாள் சிறைப்படுத்தின, அப்பவே நான் போகல. உலக இந்தியாவுடைய உச்சபட்சமான அமைப்பாக இருக்கக்கூடிய தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏ என்னையே ரெய்டு விட்டு என் குடும்பத்தையும் என்னையும் சிதைச்சிடலாம், நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிச்சிடலாம், நாம் தமிழர் கட்சிக்குள்ளே தனி ரூட் எடுக்கும் சாட்டை, வெளிநாடுகளிலிருந்து கோடி கோடியாக பணம் வாங்கிய சாட்டை என்று எழுத வைத்து அசிங்கப்படுத்தலாம் நினைக்கும் பொழுதே அண்ணன் சீமானுடைய கையை இறுக பிடிச்சு நின்னமே ஒழிய ஒருபோதும் இந்த நாம் தமிழர் கட்சியையும் தமிழ் தேசிய கோட்பாட்டையும் தத்துவத்தையும் விட்டு நாங்கள் நகர மாட்டோம். நாங்க என்ன அஞ்சுக்கும் பத்துக்கும் வாழணும், ஒரு கக்கூஸ் கான்டாக்ட் எடுக்கணும், ஒரு சைக்கிள் ஸ்டாண்ட் கான்டாக்ட் எடுக்கணும், ஒரு பஸ் ஸ்டாண்ட் கான்டாக்ட் கிடைக்கணும், ஒரு ரோடு கான்டாக்ட் கிடைக்கணும், அப்புறம் ஒரு ஃபார்ச்சுனர் காரு, அப்புறம் ஒரு பெரிய வீடு, அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன வீடு, அப்புறம் இன்னொரு சின்ன வீடு, ஒரு கோபாலபுரம், ஒரு சிஐடி காலனி. வீடுகளை சொன்ன பொதுவா, நான் பேர தப்பா சொல்லல. அப்படி ஒரு சின்ன சின்ன வீடு அப்படின்னு கட்டிக்கிட்டு ஊர் ஊருக்கு பிள்ளைகளை பெத்துக்கிட்டு, அப்படி ஒரு ஒரு கஞ்சி வெட்டு கஞ்சி போட்ட சட்டையை கட்டிக்கிட்டு, கழட்டி போட்ட வேட்டி எந்த வீட்டுல கிடக்குன்னே தெரியாம அப்படி ரெண்டு மூணு கார்ல வச்சுக்கிட்டு, அப்படி கருணாநிதி படத்தை, ஜெயலலிதா படத்தை, மோடி படத்தை, எடப்பாடி படத்தை, அதிமுக டிடி வந்த அவர் படத்தை, ஜே தீபா வந்த அவர் படத்தை, தினகரன் வந்த அவர் படத்தை, அப்புறம் திவாகரன் வந்த அவன் அவர் படத்தை, எல்லார் படத்தையும் வச்சுக்கிட்டு ஈனு இழிச்சுக்கிட்டு தெரிகிற திராவிட தேசிய கட்சிகளுடைய கட்சிக்காரன் நினைச்சேடா. நாங்கள் வாழ்ந்தாலும் செத்தாலும் வென்றாலும் தோற்றாலும் சீமான் முதலமைச்சர் ஆனாலும் ஆகா விட்டாலும் கடைசி வரை இந்த தத்துவத்திற்காக, இந்த தமிழ் தேசிய கோட்பாட்டிற்காக நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் வாழ்கிற அத்தனை அயோக்கியத்தனங்களை எதிர்த்து களமாடி சாவே ஒழிய ஒருபோதும் இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட கூட்டத்தோடு கைகோர்க்க மாட்டோம்டா. பணத்துக்கு விலை போவதற்கு நாங்கள் ஒன்னும் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் கிடையாதுடா. நாங்க சீமான் தம்பிகள்டா, வளர்ப்பு அப்படிடா. சும்மா எங்க யார்ட்ட அது அங்க போயிருவாரு. புள்ள பிடிக்கிறாங்க. சரத்குமார் ஒரு கட்சி தொடங்குறாரு, தொண்ணூத்தி ஆ தொண்ணூத்தி ஆறுல திமுக சேர்றாரு, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதிமுக சேர்றாரு, அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ஒரு கட்சி தொடங்குறாரு. கட்சி தொடங்கி ரெண்டு மூணு எம்எல்ஏ அடிக்கிறாரு. கடைசி நொடி வரைக்கும் அவர் வந்து அதிமுக கூட்டணிக்கு போற மாதிரி இருக்கு. கடைசி நொடி வரைக்கும். முந்தா நாள் அவருடைய மகளுக்கு என்ஐஏ விசாரணை என்று நோட்டீஸ் போகுது. நேத்து சரத்குமார் பாஜகவுல கட்சியில் நினைக்கிறார். இதுக்கு பின்னாடி அரசியல் இல்லைன்னு சொல்லு. இதுக்கு பின்னாடி சரத்குமார் மகளுடைய டிரைவர் ஒரு ஏதோ ஒரு போதைப் பொருள் வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காரு. அதனால சரத்குமார் மகளுக்கு என்ஐஏ விசாரணை அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இந்த என்ஐஏ விசாரணைக்கு சரத்குமார் மகள் அழைக்கப்பட்ட இரவுதான் அவர் பன்னெண்டரை மணிக்கு மனைவிட்ட பேசினாராம்.
நோட்டீஸ் வருது, பன்னெண்டரை மணிக்கு எந்திரிச்சு எனக்கு மோடி ஐயா தலைமையில ஏதாவது பண்ணணும்னு ஆசை, அதனால என்ன பண்ண போறீங்க? கட்சி இணைச்சிடலாம், கட்சின்னு ஒண்ணு இருந்தா தாங்க இணைக்க முடியும், அப்ப நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சிருவோம். That's all. ஒருத்தன் கேட்டாரு, சரி சரத்குமார் கட்சி இணைச்சாரு, அப்ப ஓபிஎஸ் என்ன செய்வாரு? சரத்குமாருக்காவது கட்சி அவர் அவரும் ஒரு பொண்டாட்டி இருந்தாங்க இணைஞ்சாங்க, ஓபிஎஸ் அவர் மட்டும் தானே இருக்காரு, எப்படி இணைவாரு ஓபிஎஸ்? இந்த ஊர்ல எங்க சொந்தங்கள், எங்க ராஜராஜ சோழனுடைய நேரடி வாரிசு, ராஜேந்திர சோழனுடைய நேரடி வாரிசு, சோழர் பரம்பரையிலே ஒரு எம்எல்ஏ, நாங்கள் வாணாதிராயர், வல்லவராயர், வெற்றி கொண்டால் களத்தில் வென்றால் மலவராயர், அந்த ராயர், எழுநூத்தி ஐம்பது பட்டங்கள், நாங்கள் ஈச நாட்டு கள்ளர்கள், எங்களை போன்ற உண்டா, நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் இந்த உலகத்திலே நாடு பாதி, மண்ணில் பாதி, மறவர் சாதி, காடு பாதி, கள்ளர் சாதி என்று பேசக்கூடிய எங்க சமூகம் மொத்தமா சேர்ந்து என்ன பண்ணிச்சு? எங்க அண்ணன் மன்னார்குடியின் மாணிக்கம் டிடிவி தினகரன் பின்னாடி போச்சு. போய் என்னாச்சு? நாசமத்து நடுத்தரது நின்னுச்சு. மொத்தமா மொத்தமா நம்ம ஆளுகப்பா, நம்ம ஆளுக, என் பெரியம்மா மகன், சொந்த பெரியம்மா, நம்ம ஆளுக. நீ ஆயிரம் சொல்லு, சீமானன் சொல்றது சரிதான், திமுக சரியில்லை, அதிமுக சரியில்லை, காங்கிரஸ் சரியில்லை, பாஜக சரியில்லை, டிடிவி ஏ அப்பா சிரிச்ச மூஞ்சி எப்படி பேசுறாரு, ஸ்மைலிங் பேசா இருக்காரு, பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் மாதிரி நீங்க வந்து சொல்லுவீங்க சும்மா. பாஜகவில் நாங்கள் ஒருபோதும் அம்மாவினுடைய வளர்ப்புகள் நாங்கள் பல்ல காட்டிக்கிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினோடனே என் சொந்தக்காரன் பூரா பின்னாடி போனான். போனவனை பூரா பின்னாடி திரும்பி பார்த்தா என்னாச்சு? காரை விற்க வச்சுட்டாரு, வீட்டை விற்க வச்சுட்டாரு, பத்து லட்சம் ரூபாய் லாசு, போய் மூணு வருஷம் நாசு. சொந்த தொகுதியில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆர்கே நகர் மக்களுக்கே இருபது ரூபாய் டோக்கன் கொடுத்து ஏமாத்தின போதே அலர்ட்டா இருக்க வேண்டாமா? இவர் பின்னாடி போட வடிவேல் சொல்லல, டேய் எங்க மூஞ்ச பார்த்தா தெரியலடா, இவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு, இன்னுமாடா நம்புற, டம்மி மூஞ்சிடா இப்படி அப்படி. அதே மாதிரி போனவன் அத்தனை பேரும் இன்னைக்கு நடு ரோட்டுக்கு வந்துட்டான். நடு ரோட்டுக்கு விட்டுட்டு இப்ப போயிட்டு சிஏ சட்டத்தால் எந்த பாதிப்பும் இல்லை, ஏதாவது பாதிப்பு என்று சொன்னால் நான் தமிழ்நாடு முழுக்க சென்று நாங்கள் பிரச்சாரம் செய்வோம். யாரு? அமமுக தமிழ்நாடு முழுக்க சென்று சிஏ சட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து பிரச்சாரம் பண்ணுமா? நான் மரியாதைக்குரிய மன்னார்குடியின் மாணிக்கம் எங்களுடைய அண்ணன் டிடிவி தினகரன் கேட்கிறேன், உண்மையிலே உங்களுக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், துணிச்சல் இருந்தால் நீங்கள் ஒரே ஒரு நாள் என்னோடு நேரடி விவாதத்துக்கு தயாரா? ஒரே ஒரு நாள். அந்த சிஏஏ சட்டத்திலே ஆப்கானிஸ்தான் வருகிற இந்துக்களுக்கு அனுமதி உண்டு, பங்களாதேஷிலிருந்து வருகிற இந்துக்களுக்கு அனுமதி உண்டு, பாகிஸ்தான் வருகிற இந்துக்களுக்கு இங்கே குடியுரிமை உண்டு. ஏன் இலங்கையிலிருந்து வருகிற எங்களுடைய தமிழ் இந்துக்களுக்கு மட்டும் அனுமதி இல்லை? இதற்கு மட்டும் மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் பதில் சொல்ல வேண்டும், பதில் சொல்ல வேண்டும். உங்களுக்கு வெக்கமா இல்லை? உங்களுக்கு வெக்கமா இல்ல? தமிழ் மக்களுடைய வாக்கை பறித்து, சாதி பெயரை சொல்லி வாக்கை பறித்து முத்துராமலிங்க தேவருடைய பெயரை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு?
இதே தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் திபெத்திலிருந்து வர்ற அகதிகளுக்கு தேனும் தினைமாவும் கொடுக்கிற நேருவின் அரசாங்கம் எங்களுடைய இலங்கை தமிழர்களுக்கு தண்ணீர் கூட கொடுக்க மறுக்கிறது. நாலு கோடி தமிழரும் எச்சியை காரி உமிழ்ந்தால் இலங்கை தீவு கடலிலே மூழ்கி போய்விடும் என்று பேசிய அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை பேசுகிற அந்த தேவர் ஜெயந்திக்கு போகிற நான் தேவர் என்ற பெருமையோடு பேசுகிற நீங்கள் அந்த இளமை இலங்கை தமிழர்களுக்கு முப்பத்தஞ்சு வருஷமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த மக்களுக்கு குடியுரிமை கொடுக்க மறுக்கிற, அவர்களை அகதிகளாக வைத்திருக்கிற அந்த சிஏ சட்டத்தின் ஆதரிக்கும் மூலமாக உங்களை தாண்டா தமிழர் துரோகிகள், சாத்தானின் பிள்ளைகள் என்று அண்ணன் சீமான் சொன்னாரு. உங்களை தாண்டா நய வஞ்சகர்கள், பணத்து பிசாசுகள், பண பிசாசுகள். பணம், உன் பணத்தை சேர்த்து என்ன செய்ய போற? ஜெயலலிதா சேர்க்காத பணமா? கொடநாடு எஸ்டேட் எத்தனாயிரம் ஏக்கர், கோடி கோடியா பணம், ஐநூறு கிலோ நகை, இருநூத்தி ஐம்பது சோடி செருப்பு, ஐநூறு பட்டு புடவை, எல்லாம் என்னாச்சு? மயிரை புடுங்கிட்டு போயிடுச்சு. மயிரை புடுங்கிட்டு உன் பணம், உன் பணம், உன் பணத்தை வச்சு கோடி கோடியா செல்வாக்கு. சசிகலாவுக்கு இல்லாத செல்வாக்கா? ஓபிஎஸ் நம்ம போட்ட ஆளு, இபிஎஸ் நம்ம போட்ட ஆளு, அவரு நம்ம போட்ட ஆளு, இவரு நம்ம போட்ட ஆளு, யாரு சி வி சண்முகம் நம்ம ஆளு, செல்லூர் ராஜு நம்ம ஆளு, எல்லாம் நம்ம ஆளு. இன்னைக்கு என்னாச்சு? அவர் ஆளுக்கு அஞ்சு கோடி எடப்பாடி போட்டவொடனே பூரா போயிட்டான். உன் பணம் பிச்சுட்டு போயிடுச்சு. ஒரே கூவத்தூர்ல கூட்டு வந்த ஒட்டுமொத்த கூட்டமும் பணத்திற்காக எடப்பாடி பழனிசாமி பின்னாடி. இப்ப எடப்பாடி பழனிசாமி கொள்கை இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது, தத்துவம் இருக்கிறது, நேர்மை இருக்கிறது, ஒழுக்கம் இருக்கிறது. அவர் பெரிய தமிழர், புரட்சி தமிழர்னு போய் நிக்கிறாங்களா? பணத்திற்காக. அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இருந்த பணம் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கு, அன்அபிஷியலா. அதனால அங்க இருக்காங்க. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்குது, ஒரு கடப்பாடி பழனிசாமிக்கு போனா அங்க போயிருவாங்க, ஒரு முடப்பாடி பழனிசாமி போனா அங்க போயிருவாங்க. அவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, தத்துவம் கிடையாது. ஆனால் எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது, எங்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது, எங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கிறது, எங்களுக்கு ஒரு பாதை இருக்கிறது. அந்த பாதையை நோக்கிய பயணம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஊழலற்ற, லஞ்சமற்ற, பாலியல் வன்கொடுமையற்ற, தீண்டாமையற்ற, சாதி மத துவேஷமற்ற, கனிம வள கொள்ளையற்ற, மணல் கொள்ளையற்ற ஒரு தேசத்தை படைக்க வேண்டும் என்கிற கனவும் லட்சியமும் ஒரு கோட்பாடும் எங்க கிட்ட இருக்கு. உங்ககிட்ட இருக்கா? அண்ணாமலை நடக்கிறாரு, தமிழ்நாடு முழுக்க நடக்கிறாரு. தமிழ்நாடு கன்னியாகுமரியில தொடங்கி சென்னை வரைக்கும் அண்ணாமலை நடைபயணம். ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒரு கோடி ரூபாய் செலவு. மாதம் அவருக்கு தனிப்பட்ட முறையில் எட்டு லட்சம் ரூபாய் செலவு. சரி, தமிழ்நாடு முழுக்க மரியாதைக்குரிய பாஜகவுடைய தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் நடந்தார்களே, அந்த நடை பயணத்தின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு நேர்ந்த ஒரு நன்மை, ஒரே ஒரு நன்மை, பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பதற்காக அண்ணாமலை நடக்கிறார் என்றால் சபாஸ், ராயல் சல்யூட். கனிம வள கொள்ளைக்காக அண்ணாமலை நடக்கிறார் என்றால் வாழ்த்துக்கள். மணல் கொள்ளையை தடுப்பதற்காக அண்ணாமலை நடக்கிறார் என்றால் வாழ்த்தலாம். இல்லை ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பதற்காக அண்ணாமலை நடக்கிறார் என்றால் வாழ்த்தலாம். அண்ணாமலை எதுக்கு நடந்தாரு?
எதுக்கு நடந்தாருன்னா, அண்ணாமலை நடந்ததுனால தமிழ்நாட்டுல ஒரு எழுச்சி ஏற்பட்டுச்சு, அதனால ஒரு பெரிய மாற்றத்துக்கு தமிழர்கள் தயாராயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஓட்டு பெட்டியில அந்த சேட்டைகளை செஞ்சு பாஜகவுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் வர வச்சு இது அண்ணாமலையால தான் நடந்துச்சுன்னு செய்யறதுக்காக அந்த வாக்கு பெட்டியை மாற்றுவதற்காக பிஜேபி போட்ட திட்டம் தான் அண்ணாமலையின் நடைபயணம். அந்த நடைபயணத்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு நடந்த ஒரு நன்மையும் கிடையாது. எல்லாத்துக்கும் அறிக்கை விடுகிற மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் ஏன் புதுச்சேரியில ஆர்த்திங்கிற ஒரு குழந்தையை, ஒன்பது வயது குழந்தையை ரெண்டு பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்த பொழுது அதை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசல. எல்லாத்துக்கும் ஒரு காலையில எந்திரிச்சா ஒரு ட்வீட், சாயந்தரம் ஒரு ட்வீட், அப்புறம் ஒரு பேட்டி, எங்க எந்த டிவியை திறந்தாலும் அண்ணாமலை அப்படி பேசினார், அண்ணாமலை இப்படி பேசினார், அண்ணாமலை ஸ்டாலினை பார்த்து இதை கேட்டார், எல்லாம் அண்ணாமலை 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 அண்ணாமலைன்னு எல்லா தொலைக்காட்சியும் இப்படி பேசுகிற அண்ணாமலை எதற்காக அந்த ஆர்த்தி என்கிற ஒன்பது வயது குழந்தையுடைய பாலியல் வன்கொடுமைக்காக ஏன் பேசல? ஏன் பேசல தெரியுமா? அந்த குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்து கொன்றவன் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சார்ந்த அயோக்கிய நாய், அந்த குற்றவாளி. அவன் பேரை பாருங்க, விவேகானந்தன் அவன் பேரு. எப்பேற்பட்ட பேரை இங்க வச்சுக்க, விவேகானந்தன். ஒன்பது வயது குழந்தையை கஞ்சா குடிக்கிகள் ரெண்டு பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை பண்றான் அந்த நிலத்துல. அவனை கண்டிக்க துப்பு இல்ல. நீ எல்லாம் என்ன நேர்மை பேசுற? என்ன நீ எல்லாம் நாட்டை மாத்த போற? பாஜக யாரு கூட்டணி போட்டுக்கிறா? பாஜக பாஜக மகா கூட்டணி, மெகா கூட்டணி யாரு? தேவநாதன் யாதவ், ஜான் பாண்டியன், பாரிவேந்தர் உடையாரு, இப்ப பாமக, அப்புறம் தேமுதிக வரப்போகுதுன்னு சொல்றாங்க. மொத்தமும் ஒரு கோனார் கட்சி, ஒரு நாடார் கட்சி, ஒரு தேவர் கட்சி, ஒரு உடையார் கட்சி, ஒரு முதலியார் கட்சி, ஒரு தேவேந்திர கட்சி, ஒரு பறையர் கட்சி. சாதி கட்சிகளை வளர்த்து அந்த சாதி கட்சியோட கூட்டணி வைப்பதற்கு பெயர் தான்டா சனாதனம். அந்த சனாதனத்தை வளர்ப்பதாண்டா தமிழ்நாட்டுல பாஜக. அப்புறம் நீ என்ன தமிழ்நாட்டுல வந்து சமத்துவத்தை ஏற்படுத்த போற? என்ன நீ வந்து தமிழ்நாட்டுல வந்து சமூக நீதியை கடைபிடிக்க போற? அவங்க எல்லாருக்கும் தமிழ்நாடு முழுக்க என்ன ஒரு ஒவ்வொரு கோடி ஓட்டு இருக்கா? அவன் ஏரியால நடந்து போனா கூட அவனை யாருன்னு தெரியாது. இப்ப அண்ணன் கமலாலயத்து வாசல்ல ஒருத்தன் தலை தெறிக்க ஓடி வந்திருக்கான். தலை தெறிக்க ஓடி, என்ன என்னங்க இவ்வளவு வேகமா ஓடுறீங்க, ஏங்க என்னங்க இப்படி இருக்காரு அவரு, என்ன என்ன சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு. ஏங்க என்னைய போய் நிக்க சொல்றாருங்க, ஏன் நின்னா என்னங்க தப்பு? ஏங்க நாங்க தண்ணி கேன் போட வந்தாங்கன்னு இருக்கான். தண்ணி கமலாலயத்துக்கு தண்ணி கேன் போட வந்தவன்னா சீட்டு கொடுக்குறாங்களா? இதான் கூட்டணி. எப்படிப்பட்ட அரசியல் பாருங்க தமிழ்நாட்டுல. பாஜக ஒரு பக்கம் கூட்டணி, அதிமுக அது ஒரு மெகா கூட்டணி அமைக்குதான். யாரு கூட்டணி இது வரைக்கும் தெரியல. யாரு பேசிட்டு இருக்காங்கன்னா ஆப்போசிட்ல உட்காந்து மன்சூர் அலிகான்.
அவர் அவர் போய் உட்கார்ந்து பேசிக்க, நீங்க நான் தமிழ்நாடு முழுக்க நான் உங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போறேன், ஓகே, என்ன பண்ணணும்? எனக்கு ஒண்ணு இல்லை, எனக்கு ஒரு ஒரு ஃபைவ் க்ரோர்ஸ் ஒரு ஒரு எம்பி சீட் கொடுத்தீங்கன்னா நான் வந்து சூப்பர். அதிமுக கூட மண் சொல்லிக்க கூட்டணி, திமுக அதே போல வழக்கம் போட அதே வெத்தலை பாக்கு, அதே சுண்ணாம்பு, அதே கருவாடு, அது மிஞ்சி போனது எல்லாம் அது காங்கிரஸ், அதே போல வந்து கம்யூனிஸ்ட். கம்யூனிஸ்டையும் அடிச்சு விரட்டினாலும் திமுக விட்டு போக மாட்டாங்க. நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன், நீ என்ன கொன்னாலும் பரவாயில்லன்னு சில மனைவிகள் இருக்கும். சில புருஷன் சொல்லுவான், நீ சப்பாத்தி கட்டையாலும் அடிச்சாலும் பரவாயில்ல, என்னை சட்டி கணிக்க தயிர் சட்டி கொண்டு மேல ஊத்துனாலும் பரவாயில்ல, நீ செருப்ப கழட்டி அடிச்சு விளக்கு மாத்த கொண்டு நீ சாத்தினாலும் பரவாயில்ல, என் குடும்பத்தையே கழுவி கழுவி ஊத்தினாலும் பரவாயில்ல, கணவனே கண்கண்ட தெய்வம், புல்லானாலும் புருஷன் கல்லானாலும் கணவன் சில பிள்ளைகள் இருக்கிற மாதிரி கம்யூனிஸ்ட். நீங்க ரெண்டு சீட்ல நீங்க நீங்க ஒரு ஒன்றரை சீட்டு கொடுங்க. ஒன்றரை சீட்டு எப்படிங்க கொடுக்க முடியும்? கொடுக்கலாம்ங்க. என்னங்க ஒன்றரை சீட்டு எப்படிங்க? ஒண்ணு இல்லைங்க, ஒரு சீட்டு முழுசா கொடுத்துருங்க, இன்னொரு அரை சீட்டு கொடுங்க, ரெண்டரை வருஷத்துல எங்களை கொன்றுங்க, அப்ப இடைத்தேர்தல் வருதும்ல, அதுல உங்க ஆளு நிப்பாட்டிக்கோங்க. இதான் ஒன்றரை சீட்டு. நல்லா இருக்குல்ல இது? ஒன்றரை சீட்டு கம்யூனிஸ்ட் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல விசிகாவுக்கு ரெண்டு சீட்டு, ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் விசிகாவுக்கு ரெண்டு சீட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் விசிகாவுக்கு ரெண்டு சீட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் விசிகாவுக்கு ரெண்டு சீட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் விசிகாவுக்கு ரெண்டு சீட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் விசிகா மூன்று கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தியது. சரி, மூன்றுக்கு முன்னேறி இருப்பார்கள், அவர்களும் இறங்கி வந்து கொடுத்திருப்பார்கள். கம்யூனிஸ்டுகளுக்கு ரெண்டு சீட்டு, காங்கிரசுக்கு பத்து சீட்டு கொடுத்த திமுக தமிழ்நாடு முழுமைக்கும் அமைப்பை வைத்திருக்கிற, கிளைகளை வைத்திருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு மூன்று சீட்டு கொடுத்திருக்கோம். இதுவரைக்கும் நாங்கள் சாதி பார்க்க மாட்டோம், சமூக நீதி பேசுவோம், பெரியார் மண் அண்ணாமன் என்று சொன்ன கலைஞருடைய வாரிசு இவர். கண்டிப்பாக பொது தொகுதிக்கு நீங்களாம் ஆசைப்படலாமா என்று கலைஞர் கேட்டதை போல கேட்க மாட்டார், இவருக்கு பொது தொகுதியிலே சீட்டு கொடுப்பார் என்று நாங்கள் நம்பிக்கொண்டு இருந்த பொழுது அதே போல ரெண்டு சீட்டு ரெண்டு சீட்டும் தனி தொகுதியை கொடுக்கிறது என்றால் திமுக போல ஒரு சாதி வெறி பிடிச்ச கட்சி தமிழ்நாட்டில் இருக்கா? திமுக போல.